ஹாய் வியூவர்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு நல்ல சூப்பரான ஒரு வீடியோ போட போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, madhampatty rengaraj sir போட்ட arsi paruppu சாதம் A M C மெத்தேடில் போட போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் அரிசி அரை கிலோ, நூற்றம்பது உளு துவரம்பருப்பு ரெண்டையும் கழுவி ஊற வச்சுருக்கிறேன். இது மாதிரி கடுகு, பட்டை மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி, குழம்பு மிளகா பொடி, தேவையான உப்பு, பெப்பர் பொடி, பூண்டு தட்டி எடுக்கணும். அது இந்த ரெடி பண்ண போகிறேன். இது எல்லாமே வந்து ஏஎம்சி குக்கர் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஃபுல்லில் வச்சுட்டு first red mark first box வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய், எனக்கு நல்லெண்ணெய் பிடிக்கும், அதனால நல்லெண்ணெய் ஊற்றுறேன், உங்கள் இஷ்டம். நல்லெண்ணெய் ஊற்றி இப்போ தாளிக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸுக்கிட்ட வந்துருச்சு. இது போன மாதிரி இதை குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். கடுகுளுந்தம்பருப்பு கடுகுளுந்தம்பருப்பு நல்லா வெடிக்கணும். கருவேப்பிள்ளை, ஏன்னா வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்ல. பட்டை மிளகா எப்பயுமே வந்து கடுகு இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் மற்றது போடுறது ஈஸி. நம்ம ஏஎம்சினால நான் ஓரத்தில் போட்டு விட்டுட்டேன். இப்போ எல்லாமே வெடிச்சிருச்சு. நம்ம அந்த எண்ணெயிலேயே போட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். இந்த எண்ணெயே நமக்கு ஏஎம்சிக்கு போதுமானது. சின்ன வெங்காயம், இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்குறோம். அதெல்லாம் நமக்கு பயப்படவே தேவையில்லை. அந்த லேசாக இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தக்காளி பழம் இந்த பக்கம் போட்டுடலாம். அவங்க வந்து எண்ணெய் நிறையா ஊற்றுனதுனால சாரோட அதே மெத்தேடு தான் செய்கிறேன். அவங்க எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றுனதுனால அந்த வெங்காயம் பச்சை மிளகா போட்டதுமே மஞ்சத்தூள் அதில் போட்டு நல்லா பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம மசாலா பொடி போடுவோம். கொஞ்சம் அது வந்து வணங்கட்டும். நல்லா வதங்கினா தான் நல்லா வாசம், சாப்பாடு நல்லா இருக்குங்கிறதுனால நல்லா வணங்க விட்டுருக்கேன். அடுப்பு சிம்மில் தான் இருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இல்லை சாம்பார் பொடி, வீட்டில் இருக்கிற சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன்.
நம்ம என்ன இல்லைனாலும் அதிலேயே வ அந்த இதுலேயே சூட்டில் வதக்குறது அந்த மசாலாவுக்கு ஒரு வாசம் இருக்கும். நம்ம எண்ணெய் ஊற்றாதனால அந்த மாதிரி வரட்டியாக தெரியுது, ஆனால் அது வந்து நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். அதனால் பயப்பட வேணாம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பு இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பு ஃபுல்லில் வச்சுட்டேன். தேவையான உப்பு, அரை கிலோவுக்கு தேவையான உப்பு நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு பார்த்துக்கிறலாம். அரிசி இப்போ வடித்து வச்சுருக்கிறேன், அள்ளி போடுறேன். அரிசி போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டேன். உப்பு பார்த்துட்டு தேவைன்னா நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். நான் போட்டது கரெக்டாக இருந்துச்சு. இப்போ அடுத்து சேர்க்கலாம். இப்போ நம்ம செக்கி குயிக் லிட்டு போட்டு ப்ரெஷ் பண்ணுறோம். ரெண்டு பக்கமும் ப்ரெஷ் பண்ணிவிட்டு, ரெண்டு பக்கம் கை வச்சு ப்ரெஷ் பண்ணிவிட்டு நம்ம நாம் போட்டுடலாம். அடுப்பு ஃபுல்லில் தான் இருக்குது. இந்த ரெட் மார்க்கு கொதிநிலை வந்ததுக்கப்புறம் வெளியே வரும். வெளியே வந்து மூவ் ஆனதும் லாஸ்ட்டு டர்போவுக்கு லாஸ்ட்டு வரைக்கும் வர வேண்டாம். சாஃப்ட்டு லாஸ்ட்டு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ரைஸுங்கிறதுனால உதிரியாக வரணும் அப்படிங்கிறதுனால. நம்ம எப்பயுமே வந்து ஏஎம்சி குக்கர் வந்து இல்லை இந்த என்ன குக்கர் நான் இப்போ அடுப்பில் வச்சு தாளிச்சிருக்கேன்னா, எப்போயும் நான் பிரியாணி பண்ணுற பாட்டு மூன்றரை லிட்ரு டுவெண்ட்டி ஃபோர் ரோஸ்டர் அது பேர். இந்த ஃபாஸ்ட்டாக வேகிற செக்கி குயிக் லிட்டு வந்து அதுக்கு மேலே ஃபிட் பண்ணியிருக்கோம். நம்ம இதை வந்து நீங்கள் விலைக்கு வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு குக்வேர் இந்த மூடியோடு இது வரும், இந்த குக்வேரோடு இது வந்துருமானா வரும். ஆனால் இது ஒரு தனி பாட்டு தான். இந்த லிட்டு தான் ரொம்ப மேஜிக்கெல்லாம் நிறையா காட்டும். நிமிஷத்தில் நிமிஷத்தில் நம்ம எல்லாமே பண்ணிடலாம். கொதிநிலை வர்ற வரைக்கும் நம்மளோட அடுப்பை பொறுத்து. கொதிநிலை வந்தால் கரெக்டாக நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாகவும் நல்ல டேஸ்ட்டும் அது மாதிரி நியூட்ரிஷன் லாஸ் ஆகாமல் ரொம்ப வாசம் தரக்கூடிய ரொம்ப டேஸ்ட்டு தரக்கூடிய சூப்பரான சாப்பாடு ரெடி பண்ணலாம் ஏஎம்சி குக்கரில். ஏஎம்சி குக்கர் வாங்குங்க, நல்லா சமைங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க. இப்போ நம்ம வந்து அந்த மூவ் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், ரெட் மார்க் மூவ் ஆயிருச்சு. இந்த சாஃப்ட் லாஸ்ட் பாயிண்ட் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், சாஃப்ட்டு கிட்ட சாஃப்ட்டை மட்டும் பாருங்கள் மூவ் ஆயிருச்சு. இந்த பாக்ஸை விட்டு கொஞ்சம் கிராஸ் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
நான் வந்து பருப்புக்கு தண்ணி அளவு எடுக்கலை, அரிசிக்கு தான் அளவு எடுத்திருக்கேன். அதனால் ரொம்ப நேரம் விட்டாலும் இதாகிடும். அவ்வளோதான், கிராஸ் ஆகிடுச்சு. அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வெயிட்டிங் டைம் விடுவோம். வெயிட்டிங் டைம் கழிச்சு ஓப்பன் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயிலெலாம் நான் சொல்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான். நான் லைட்டாக தான் இருக்குது. அதை நம்ம எடுத்து விட்டுடலாம். பத்து நிமிஷத்துக்கு மேலே அவசரம்னா எடுத்து விட்டுட்டே நம்ம பண்ணலாம். லைட்டாக தான் இருக்குது. ஏர் போயிடுச்சு. ஏர் போட போகாமல் திறக்க முடியாது. லாக் எடுத்துகிட்டு நல்ல ஒரு வாசமாக இருக்குது. நானே இந்த வந்து பருப்பு அரிசி பருப்பு சாதங்கிறது ஃபஸ்ட் டைம் நானே இப்போ தான் செய்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்கவே. சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். ரெண்டு பங்கு தண்ணி தான் ஊற்றிருக்கோம். இதில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா தேங்காய் போடுறோம். தேங்காய் பூ, அது மாதிரி வெள்ளைப்பூடு வந்து தட்டி வச்சுருக்கிறேன். சின்ன நாங்கள் வந்து மிளகு கறின்னு வைக்கிறதுல கடைசியில் மிளகு சீரக பொடி நுணுக்கி இந்த வெள்ளைப்பூடை தட்டி அப்படியே கடைசியில் இறக்கையில் தூவி விடுவோம் மட்டனுக்கு. அது மாதிரி டேஸ்ட்டில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிளகு பொடி, பெப்பர் பொடி, பச்சை தேங்காய் எண்ணெய் அப்படியே கொஞ்சோன்னு விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு எல்லாத்தையும் ஒரு பரட்டி பரட்டி விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன் எடுத்து. கொஞ்சம் நான் போட்டதில் உப்பு மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்குது. திகட்டாமல் ரொம்ப மசாலா சேர்க்காம இந்த மிளகு பொடி வரையிலேயே இதோட சைட் டிஷ் மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. அந்தளவுக்கு அருமையாக இருக்குது. நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன் நான் நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பொதுவாக ஏஎம்சி குக்கரில் எது பண்ணாலும் நல்லாயிருக்கும். அதில் இந்த அரிசி பருப்பு சா பருப்புன்னு போட்டாலே குழஞ்சி ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். நாங்கள் பருப்பு சோறுன்னு செய்வோம் வீட்டில். ஆனால் பருப்பு சாதம் வேறு, பருப்பு சோறுன்னு செய்வோம். இது அரிசி பருப்பு சாதம் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை நான் ரெங்கராஜ் சாரோட சமையல் பார்த்துட்டு அதை செய்யணும்னு எனக்கு தோணுச்சு, செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பயாவது இந்த ரெசிபியை ரெங்கன் சார் சார் பார்க்க வாய்ப்பு பார்த்தா அவருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல இந்த சாதம் செய்ய வச்ச அவர் செஞ்ச மெத்தேடு செஞ்சு பார்க்கணும், சாப்பிடணும்னு தோணுச்சு. நேற்று ஈவினிங் தான் நான் இந்த வீடியோ பார்த்தேன், உடனே செஞ்சுட்டேன். ஏஎம்சி குக்கர் எல்லோரும் வாங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எல்லார் வீட்லையும் இருக்க வேண்டிய ஒரே cooker A M C cooker. Wish you all the success. Next ஒரு நல்ல வீடியோவோட thank சந்திக்கிறேன். Thank you, thank you very much. ஒரு வாய் சோறு உருளைக்கிழங்கு, ஒரு வாய் சோறு கத்திரிக்காய், ஒரு வாய் சோறு தயிர், ஒரு வாய் சோறு ஊறுகாய். ஆஹா, என்ன பிரமாதம்! Super super.